Are you seeking a life partner? Get your matches immediately. Call Kalyanamalai nine eight four zero eight nine one three zero zero or nine eight four zero eight nine one five zero zero.
காலத்தில் கல்யாணம் பண்ண முடியுங்கிற ஒரு கேரண்டியை நம்மளால் எழுதி கொடுக்க முடியும். வாழ்க்கையை வாழக்கூடிய பையன் அல்லது பொண்ணு, அவனோட டேஸ்ட்டு தெரியாமல் நான் வந்து ஒரு சர்வீஸை பண்ணால் என் பையன் அப்படி கிழிச்ச கோட்டை தாண்ட மாட்டேன். முதல்ல கோடை கிழிக்க விட மாட்டான், அப்புறம் தான் தாண்டது.
வணக்கம் மோகன் சார்.
வணக்கம்மா.
தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்மா. வியூவர்ஸுக்கு முக்கியமாக, kalyanamalai மெம்பர்ஸுக்கு, உங்களுக்கு முதல்ல உங்களுக்கு என்ன
ரொம்ப நன்றி. Thank you thank you. இந்த வருஷம் என்ன பேர் தெரியுமா உங்களுக்கு?
அதான் சொல்லுமா.
சொல்லுமாங்கிறதுக்கு உங்களை கேட்குறேன் நான், சொல்லுமா?
அப்போ உங்களுக்கும் தெரியாது எங்களுக்கும் தெரியாது.
இல்லை இல்லை, எனக்கு தெரியும்.
ஆ
விஸ்வாவசு அப்படின்னு பேர் இந்த வருஷத்தோட பேர்.
அப்பா ஆ
இது வந்து எனக்கு தெரிஞ்சு முப்பத்தி ஒன்பதாவது ஆண்டு. அதாவது அந்த அறுபது ஆண்டுகள் இருக்குல்ல, பிரபவ விபவன்னு ஆரம்பிக்கும் இல்லையா?
எனக்கு ஆமாம், ஒரு லைன் முடிஞ்சிருத்து நம்ம பீரியடில்.
ஆமா, பிரபவ விபவ உங்க பீரியட்ல முடிஞ்சிருது, என் பீரியட்ல முடியல. அதுல வந்து ஆக்சுவலி ஏன்னா எனக்கும் அறுபது வயசு தாண்டி எடுத்து இல்லையா, ஒரு இது முடிஞ்சு எடுத்துன்னு வச்சுக்கோங்க.
ஒரு ஆ
பாருங்க இப்படி பேசி என்னை சொல்ல வச்சுட்டீங்க எனக்கு என்ன வயசுன்னு. அதனால அது முடிஞ்சிடுத்து. ஒரு சைக்கிள் முடிஞ்சா நமக்கு, அதனால தான் அறுபதாம் கல்யாணம் நம்ம கொண்டாடிக்கிறோம். நம்ம எந்த ஆண்டு பிறந்தோமோ அந்த ஆண்டு திரும்ப வரும்பொழுது நம்ம அறுபது முடிஞ்சு கொண்டாடணும்னு சொல்றது அதுக்காக தான்.
ஓகே, சரி சரி
அந்த ஆண்டு நமக்கு திரும்ப வந்துடுறது. இப்போ செகண்ட் ரவுண்ட் வந்துட்டோம். அந்த நம்மளோட சின்ன வயசுல இருந்த வ வருஷங்கள் இப்போ வர வர ஆரம்பிச்சிடுது. ஸோ பிரபவ விபவலேருந்து ஆரம்பிச்சு அக்ஷயன்னு முடியும். அக்ஷயம்னா வளர்றதுன்னு அர்த்தம் இல்லையா?
சரி.
அதனால அக்ஷயால முடிஞ்சு திரும்ப ஆரம்பிக்கும் அந்த வருஷம். இதுதான் வந்து விஸ்வாவசு அப்படின்னு பேர் அதுக்கு.
இப்போ இந்த இந்த வருஷம் பேர் என்ன சொன்னீங்க? விசுவாசம். இல்லை, எல்லாரும் விசுவாசத்தோடு இருக்கணுமா எப்படி?
அப்படி வேணா இருக்கலாம், அது வேணா நம்ம வச்சுக்கலாம், நல்லது. பெரியவங்க வந்து இதை வகைப்படுத்தி அந்த அந்தந்த வருடத்திற்குன்னு ஒரு வெண்பா கொடுத்து அந்த வெண்பா மூலமா அந்த வருடம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சொல்லி.
ரைட்டு. ஆ அந்த வருஷத்தில் மழை எவ்வளோ பெய்யும், வெயில் எவ்வளோ அடிக்கும்.
ஆமா ஆமா, அது பஞ்சாங்கத்திலே போட்டுருவான்.
ஆ
பஞ்சாங்கத்திலே பாம்பு பஞ்சாங்கத்துல பாத்தீங்கன்னா அந்த வெண்பா வந்துடும். அந்த வெண்பால வந்து இதெல்லாம் இருக்கும். இந்த வருஷத்துல வந்து மழை ஜாஸ்தியா இருக்கும், நீ மிகுதியா இருக்கும், பஞ்சம் இருக்கும். இந்த வருஷத்துல என்ன சொல்றாங்கன்னா, அது வந்து எனக்கு தெரிஞ்சு வெண்பா எழுதியே பார்க்க வேண்டாம், நமக்கே தெரியுது. அந்த இயற்கையில் இது வந்து கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும், சீற்றங்கள் வந்து பூகம்பம் மாதிரி நிறைய வரும் அப்படின்லாம் சொல்றாங்க. அது இப்போ இனிமேல் வருஷா வருஷம் வர ஆரம்பிச்சிடுது. முன்னெல்லாம் நமக்கு கொஞ்சம் பயம் இருக்கும், இப்போ எப்போ பார்த்தாலும் எல்லா இடத்துலையும் வந்துட்டு இருக்கு.
மனுஷன் வந்து இயற்கை மேலே காட்டக்கூடிய அத்தனை காட்டமும் இயற்கை திரும்ப காமிக்க ஆரம்பிச்சேன்னா எங்கே நிற்பானா அவன்?
இல்ல இல்ல, மனுஷன் வந்து இயற்கையை கண்ட்ரோல் பண்ணலாம்னு நினைச்சான்.
ஆ
ஆனா இயற்கை நம்மளை கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கு. இதுதான் உண்மை.
சரி, போன வாரமே நீங்க சொன்னீங்க எக்ஸ்க்ளூசிவ்லி மோகன் பேச வந்துட்டு என்னம்மா வேற ஏதோ போயிட்டு இருக்குது, அதில் நான் அதுக்கு வந்துடுறேன். அந்த கண்ட்ரோல்ங்கிறத கீவேர்டு எடுத்துட்டு நான் உங்கள்கிட்ட ஒரு விஷயம் கேட்குறேன்.
சரி,
பெற்றோர்லாம் நினைச்சிட்டு இருக்காங்கல்ல, நம்ம தான் வந்து ஃபுல்லஸ்ட் கண்ட்ரோல் குழந்தைகள் மேலே வச்சிருக்கோம், நம்முடைய முடிவுக்கு கட்டுப்பட்டு அவங்க வந்து நடத்துவாங்கன்னு ஒரு காலத்துல நினைச்சிருந்தாங்க. அப்புறம் நம்மளோட முடிவும் ரொம்ப இம்பார்ட்டன்ட் நினைச்சாங்க.
இன்னைக்கும் சொல்கிறாங்கம்மா.
அதான் இன்னைக்கு எப்படி இருக்கு, அதுதான் என்னுடைய கேள்வி. இப்போ இந்த எக்ஸ்க்ளூசிவ்க்கு வந்து பதிவு பண்றவங்க அவங்க வந்து நம்மள்ட்ட இப்போ பையன்கிட்ட வரன்னு கூட காமிக்கிறது இல்லை, ப்ரொஃபைல்ஸை காமிக்கிறது இல்லை. இன்னைக்கு அந்த போக்கு எப்படி இருக்கு?
வரன் தேடுறது கடையில் போய் பொருள் வாங்குற மாதிரி கிடையாதுங்க. பொண்ணும் பையனோட எக்ஸ்பெக்டேஷனை புரிஞ்சிக்கவே முடியல. அதுக்காகத்தான் என் தலைமையில் இயங்குற எக்ஸ்க்ளூசிவ் மேட்ரிமோனியில் பதிவு பண்ணுங்கன்னு சொல்கிறேன். நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒரு நல்ல வரன் கட்டாயமாக அமையும். இன்றைக்கி வந்து அப்சல்யூட்டாக அந்த பொசிஷன் மாறி போச்சு. அதாவது டிசிஷன் மேக்கிங் பொசிஷன் வந்து பெரியவங்கள்ட்டேருந்து பையங்கள்ட்டையோ பெண்கள்கிட்டயோ போயாது. அதில் வந்து there is no compromise. அதில் பெற்றோர் வந்து எனக்கு தான், நான் தான், அதுலேருந்தெல்லாம் வெளியில் போகக்கூடிய நெசசிட்டிக்கு வந்தாச்சு. ஆனால் அதே சமயம் அவங்க வந்து ப்ரிட்டன் பண்ணுறாங்க. என்ன, என் பையன் வந்து அப்படி கிழிச்ச கோட்டை தாண்ட மாட்டேன், முதல்ல கி கோடை கிழிக்க விட மாட்டான், அப்புறம் தான் தாண்டது.
கரெக்டு.
நான் சொல்கிற பையனை தான் அவள் கணவனாக வரிப்பா. அந்த அளவெல்லாம் இன்னும் சொல்லிட்டு இருக்காங்க. இன்னும் கூட அவங்களுக்கு ஒரு இயல்பான வாழ்க்கை தெரில. இல்லை, நான் உங்கள் பெண்ணுக்கிட்டேயோ பையன்கிட்டயோ, அதாவது எக்ஸ்க்ளூசிவ்ல எப்போதுமே சொல்கிறேன், பெண்ணுகிட்டயோ பையன்கிட்டயோ பேசணும். நான் வந்து அவங்கள கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். உங்களோட ஐடியா நல்லா தான் இருக்குது, நீங்கள் வந்து டெஃபினட்டாக ஒரு பேரண்டல் கேரோடு தான் பேசுகிறீங்க. அதே சமயம் வாழ்க்கையை வாழக்கூடிய ப பையன் அல்லது பொண்ணு அவனோட டேஸ்ட்டு தெரியாமல் நான் வந்து ஒரு சர்வீஸை பண்ணால் கண்ணை மூடிட்டு பண்ணுற மாதிரி இருக்குமே தவிர என் ஐ ஓப்பனர் எனக்கு இருக்காது. யாரா கரெக்டான ஐ ஓப்பனர்னால் உங்கள் பெண்ணோ அல்லது பையனோ தான். அவங்க தான் எங்களுக்கு சரியான வழிகாட்டுதலை கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அவங்கள்ட்டேருந்து லீடு எடுக்கிறோம். அவங்க எந்த கண்ட்ரியில் இருந்தாலும் அவங்க நம்பரை வாங்கி ஒரு தடவை பேசி, அப்போ என்ன கே என்னப்பா உங்களோட கரெக்டான ரெக்குவயர்மெண்ட்டு, நம்ம அஞ்சு வருஷம் ஆச்சுங்கிறாங்க, மூணு வருஷம் ஆச்சுங்கிறாங்க, தேடிட்டு இருக்கிறேங்கிறாங்க, ஏன் எந்த இடத்துல வந்து தடுக்குது அப்படின்னு சொன்னால் கரெக்டான இன்ஃபர்மேஷன் வரும். நம்ம எடுத்து மேட்ச் கொடுக்கும்போது அந்த மேட்ச் வந்து சூப்பர்லேட்டிவாக இருக்கும். அப்படி தான் நம்ம வந்து அதை கெயின் பண்ணுறோம். சில பேரண்ட்ஸ் பண்ணுற தப்பு எப்படி இருக்கும்னா, யூஎஸில் இருப்பான் பையன், நம்ம இங்கேருந்து ஒரு நாலஞ்சு வரன்களோ இல்லை மூணு வரனோ, ஏன்னா நம்ம நிறையா சஜஸ்ட் பண்ணுறது இல்லை, கன்ஃபியூஷன் வருங்கிறதுனால ரெண்டோ மூணோ தான் கொடுக்குறோம் செலக்ட் பண்ணி. ஏன்னா நம்ம இருபதுலேருந்து எடுக்கிறோம், அதுலேயே நம்மளே சூஸ் பண்ணுறோம், இந்த ரெண்டு மூணும் வந்து அவங்க கேட்குற பெராமீட்டரில் இருக்குன்னு சொல்லிட்டு எடுத்து கொடுக்கும்போது ஒரு ரெண்டு வாரம் கழிச்சு நம்ம அந்த அதுக்கான ப்ராசஸ் பதிலை எதிர்பார்த்தோம்னா, சார் இந்த அமைப்புள்ள பெண்ணெல்லாம் சார் அவனுக்கு சுத்தமாகவே பிடிக்காது சார் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்லுவாங்க.
அவன் மனசில் வந்து கரெக்டாக இதை இதை கொடுத்தாருன்னா இது பிடிச்சிடும், அப்படி தான் நமக்கு தோணும். ஏன்னா பையங்க என்ன நினைக்கிறாங்கங்கிறது வந்து அவங்க லெவலில் நின்று யோசனை பண்ணக்கூடிய ஒரு குவாலிஃபிகேஷனை நம்ம எடுத்துகிட்டு இருக்கோம். வேற பேரண்ட்ஸுக்கு அது இல்லை. அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை வந்து பையன் விரும்பணும்னு நினைக்கிறாங்க. இது வந்து வேற மாதிரி ஒரு உல்டால இருக்குது. நான் நினைக்கிற பெண்ணை தான் நீ கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா அவர் நினைச்ச பெண்ணை அவர் கிடைக்கல. அது ஒரு அந்த ஏமாற்றத்துலேருந்து அவர் என்ன பண்ணுறாருன்னா, இல்லை அந்த அம்மா தான் நினைச்ச அழகுல தன் கணவன் அமையலை, அதனால தனக்கு தன்னோட பெண்ணுக்கு இல்லை தன்னோட பையனுக்கு வரக்கூடியதாவது தன் டேஸ்டில் வரணும்னு எதிர்பார்க்குறாங்க. ஆனால் பெண்ணோட இல்லை பையனோட டேஸ்ட்டுங்கிறது வேறு வித்தியாசம் இருக்குது. ஸோ இந்த கண்ட்ரோலுங்கிறது வந்து ஷிஃப்ட் ஆகிடுதுங்கிறது அவங்க வந்து உணரவே இல்லை.
கரெக்டு
ஷிஃப்ட் ஆகி போச்சு ஆக்சுவலாக. இன்றைக்கி வந்து இண்டிபெண்ட்டாக பையனோ பெண்ணோ ஓரளவுக்கு ஒரு ஒன்று ரெண்டு மீட்டிங் பேசி ஃபைனலைஸ் பண்ணுற கல்யாணங்கள் வந்து கல்யாணம் வரைக்கும் போகிறது. மீதியெல்லாம் வந்து அடுத்த ஸ்டெப்புக்கே போக மாட்டேங்கிறது. என்ன தான் அம்மா எடுத்து கொடுத்தாலும், என்ன தான் அப்பா எடுத்து கொடுத்தாலும், என்ன தான் தாத்தா ரெக்கமெண்ட் பண்ணாலும், என்னோடய விருப்பத்துக்கு தான் நான் என் கணவனையோ இல்லை என் மனைவியோ தேர்ந்தெடுப்பேங்கிறது வந்து குழந்தைங்களோட அவங்களோட டேஸ்ட். அது அதை வந்து we should allow them. என்னோடய ஸ்பேஸ்னு கேட்குறாங்க பாரு, அது மாதிரி அந்த ஸ்பேஸை முன்னாடியே கொடுத்துட்டோம்னா அந்த ஸ்பேஸ் அவங்களுக்கு ரெகுலராக இருக்குங்கிற நம்பிக்கையும் வரும். நம்மளை ரொம்ப அடைக்க ஆள மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு பயமில்லாத தன்மையும் அங்கே உருவாகும். இது மாதிரி ஒரு சேஃப்டி மெஷரோடு எடுக்கும்போது நம்மளோட வேலையினுடைய பளு வந்து கம்மியாகுது. நான் பளுன்னு சொல்கிறது வந்து வேலை பளுவை சொல்ல, ரொம்ப நாள் வந்து அந்த ஒரு வரனை எடுத்து சுமக்காமல் இருந்தாலே இந்த முதல்ல நம்ம பளுன்னு நினைக்கிறோம், அந்த குடும்பத்தினுடைய பளு வந்து நீங்கிறது, அந்த கல்யாணங்கள் வந்து அவங்களுக்கு நிம்மதியை கொடுக்கறது, அந்த கல்யாணங்களை வந்து அவங்களுக்கு ரிலீஃபை கொடுக்கறது.
கரெக்டு தான். ம்
இத்தனை விஷயங்கள் கொடுக்கும்போது உங்களை கண்ட்ரோலில் குழந்தைங்க இல்லை அப்படிங்கிறத வந்து நாசூக்காக நம்ம சொல்கிறோம் பாருங்கள். அதை கேட்டுக்கிட்டா என் பெற்றோருக்கு என்ன நஷ்டம்? கேட்கலாம் இல்லையா?
கரெக்டு தான். கொஞ்சம் ரியலைஸ் பண்ணிக்கிறதுக்கு லேட் ஆகிடுது.
லேட் ஆகி
குறைஞ்சது ஒரு மூணு நாலு வருஷம் கழிச்சு தான் அவங்க ரியலைஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க, நமக்கு நம்ம கண்ட்ரோலில் நம்ம குழந்தைங்க இல்லை அப்படிங்கிறத.
அன்டிக் அங்கே கொடுக்க கொடுக்க அன்டிக் பண்ணே வந்தால் தெரியும்.
அதுலேருந்து ஆனால் அதை மனசு ஒப்ப மாட்டேங்கிறது. இதுதானே மனித இயல்பு. நமக்கு ஏதான பெரிய உடம்பு கிடம்பு வரவங்க கூட அப்படி தானே சொல்கிறாங்க. அந்த சைக்காலஜி முதல்ல வந்து மனசு ஒப்பவே ஒப்பாது இதுதான் அப்படின்னு, அப்புறம் தான் அதை தாண்டி நம்ம வந்து ரியாலிட்டியை புரிஞ்சுப்போம். அந்த மாதிரி எல்லா விஷயங்களுமே அந்த ரியாலிட்டியை புரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறது வந்து பெரிய ப்ராசஸ். அது அதை உணர்ந்துட்டோம் அப்படின்னாக்க நம்மளோட லைஃப் ரொம்ப ஈஸியாகும்.
ஈஸியாக ஈஸியாக.
எஸ்பெஷலி அலையன்ஸ் சீக்கிங்கில் ரொம்ப ரொம்ப ஈஸியாகும் அப்படிங்கிறது தான் உண்மை.
அதாவது காலத்தில் கல்யாணம் பண்ண முடியுங்கிற ஒரு கேரண்டியை நம்மளால் எழுதி கொடுக்க முடியும்.
ம்
இந்த சில யோசனைகளை மாத்திரம் அவங்க கரெக்டாக எடுத்துக்கிட்டாங்கன்னா, அறிவுரைன்னு சொல்ல யோசனைகள், ஏன்னா நம்ம அனுபவிக்கிறது அவங்க யாருக்கும் கிடைக்காத ஒரு இருபத்தஞ்சி வருஷம் ஆகும் அனுபவம் நம்மள்கிட்ட இருக்குது. எக்ஸாமுக்கு வரக்கூடிய கொஸ்டின் பேப்பரே நம்ம கையில் கொடுக்குறோம்.
ம்
அவங்க தேர்வு எழுதினா ஈஸியாக இருக்கும். அது
இன்னும் சொல்ல போனால் கோனார் நோட்ஸ் நீங்கள் கொடுக்குறீங்க, ஃபுல் புக்கை படிக்காமல் அதை படித்தாலே போகிறோம் அப்படிங்கிறது தான் உங்களுடைய ஒப்பீனியன்.
போதும்.
ரொம்ப நல்ல விஷயம் மோகன் சார். ஆக்சுவலாக வந்து ஒரு ஒரு தரமும் பேச பேச தான் நமக்கு வந்து நமக்கே அந்த வெளிச்சங்கள் வந்து இன்சைட் கிடைக்கிறது.
நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா.
நன்றி.
வணக்கம்.
வரன் தேடுறீங்களா? பொருத்தமான வரன்களின் விவரங்களை உடனே பெற்றுக்கொள்ளுங்கள். Call Kalyanamalai nine eight four zero eight nine one three double zero அல்லது nine eight four zero eight nine one five double zero.